வாழ்க வளமுடன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், iniyamaryveedu சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு summer drink அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியானது தான், சின்ன பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம். பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது நம்ம இதுக்கு நம்ம அகரகர், நான் முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன்ல அகரகர், அந்த அகரகரை தண்ணியில் ஊற வச்சு அதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அதை கொஞ்சம் சூடு பண்ணி அந்த அகரகரை நல்லா கரைச்சிக்கோங்க. அந்த அகரகர் கரைஞ்சதுக்கப்புறமா அதில் நம்ம சீனி போட்டு கலந்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து நம்ம ஒரு இளநீ வாங்கி வச்சுக்குவோம். அந்த இளநீயில் உள்ள வழுக்க இருக்குது பாருங்கள், அதையும் நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அசல் நொங்கு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம இது செய்கிறது. இது நம்ம இதை கூட தனியாக சாப்பிட்லாம். சம்மராக சம்மருக்கு நல்ல கூலிங்காக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்லாம். இதில் நம்ம இப்போ அகரகரில் சீனியும் போட்டு நல்லா கலந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த அகரகர் கரைஞ்ச உடனே சீனி போட்டுடலாம். இதுக்கு பதம் எதுவுமே கிடையாது. அந்த சீனியும் போட்ட அகரகரும் கரைஞ்சாலே நமக்கு அந்த jelly ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம இந்த நொங்கு இளநீ வாங்கியிருப்போம் பாருங்கள், சாரி இளநீ வாங்கியிருப்போம்ல, அந்த இளநீர் உள்ள வழுக்கு இருக்குது பாருங்கள், அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இளநியை நம்ம இப்போ காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சு தான் ஊற்றணும். அப்படியே சூட்டோட ஊற்றக்கூடாது. அந்த இளநியில் உள்ள தூசி எதுவும் இருக்கும்ல, அதனால் நம்ம வடிகட்டி ஊற்றிக்கிட்டோம். இதில் நம்ம அந்த வெட்டி வச்ச தே இளநியில் உள்ள அந்த சின்ன தேங்காய் இருக்குது பாருங்கள், அதையும் கட் பண்ணி நல்லா கலந்து வச்சுக்கணும். இதுலேயும் கலந்துட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு சின்ன ட்ரேயில் ஊற்றி நம்ம அதை நல்லா ஆற விட்டோம்னா நல்லா jelly மாதிரி வந்துடும். இருபது நிமிஷம் இது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலனாலும் பரவாயில்ல, வெளியில் வச்சுருந்தாலே இருபது நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் அதை ஊற்றி அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருபது நிமிஷம் வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பரான jelly நமக்கு ரெடி ஆயிரும். இளநீர் jelly ரெடி ஆயிரும். இது ரெண்டு இருபது நிமிஷம் அது ரோ ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம ரோஸ் மில்க் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் அது ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் ரோஸ் எசன்ஸ் இப்போ எல்லாருமே வீட்டிலேயே செய்கிறாங்க. எனக்கு பன்னீர் ரோஸ் கிடச்சிதுன்னா நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் கடையில் வாங்கின எசன்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்ட்ராபெரி மில்க் எசன்ஸ் அதை தான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து அதை கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது நம் இது வந்து சில்லுன்னு குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையுமே நம்ம அதை ரெண்டையும் சேர்க்காம தனியாக கூட நம்ம குடிக்கலாம். ரோஸ் மில்காக சூப்பராக இருக்கும். கலந்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு சீனியும் போட்டு கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரோஸ் மில்க்கு அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு, சீனி நிறையா போட்டால் நல்லா இருக்காது, போதுமான அவங்க தேவைக்கு தகுந்தாப்புல சீனி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இருபது நிமிஷம் வச்சுருந்த ஜெல்லியை பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த பாருங்க தொட்டு பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது. அதை ஒரு பிளேட்டில் மாற்றி அதை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
அழகாக இருக்குல்ல பார்க்க, நல்லா கண்ணாடி jelly மாதிரி இருக்கும். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதில் கலந்து தனியாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும், நம்ம ரோஸ் மில்கில் கலந்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே பாதாம் பிசின் கடையில் கிடைக்கும். அந்த பிசினையும் நம்ம சாதாரணமாக தண்ணியில் ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி ரொம்ப கொடுக்கும். அந்த பாதாம் பிசின் இருக்குல்ல, அதை நான் ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இந்த கிளாஸில் போட்டுக்கலாம். இந்த கிளாஸ் எல்லாம் என்னோடய தம்பி எனக்கு ஸ்பான்சர் பண்ணது. சூப்பராக இருக்குல்ல கிளாஸ். நான் நான் எனக்காக அவனே பார்த்து கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்த கிளாஸ். அவன் பேர் இருதயராஜ். ரெண்டுலேயுமே நம்ம ரோஸ் மில்கை ஊற்றிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல நொங்கு, அதையும் நொங்கு இல்லை நொங்கு மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டுக்கோங்க. அது நொங்கு கிடையாது, இளநீர் jelly. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடித்தோன்னா சம்மருக்கு சூப்பரான ஒரு ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெயிலில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா குடிக்க நல்லாயிருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இது ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்தோன்னா நல்லா விரும்பி கொடுப்பாங்க. உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி. நம்மளோட ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இளநீர் jelly ரோஸ் மில்க். இந்த இளநீர் jelly ரோஸ் மில்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா iniyamaryveedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.